திருச்செந்தூர் ஆலயத்தின் அற்புதங்கள். முருகப்பெருமானுக்கு பற்பல திருத்தலங்கள் விசேஷமாக சொல்லப்படுகிறது. நக்கீர பெருமான் இதுல திருமுருகாற்றுப்படையில ஒவ்வொரு தலத்தையும் விசேஷமாக சொல்றார். அதுல முக்கியமான தலங்களை நம்ம அறுபடை வீடுன்னு சொல்றோம். அதுலேயும் அதிமுக்கியமான தலமாக பலராலும் போற்றப்படக்கூடிய ஒரு திருத்தலம் திருச்செந்தூர். புராணத்தில் இதுக்கு ஜெயந்திபுரம் அப்படின்னு பேர். இந்த ஜெயந்தி நாதன் அப்படின்னு முருகனுக்கு பெயர். இன்னைக்கு நம்ம பார்த்தோம்னா திருச்செந்தூர்ல முருகப்பெருமானுக்கு மூன்று வடிவங்கள் உண்டு. இந்த மூன்று வடிவத்துக்கும் மூன்று விதமான பெயர்கள் உண்டு. அதுல மூலஸ்தானத்தில் இருக்கக்கூடியவர் ஒரு வடிவம், உற்சவர் இந்த பக்கம் ஆறுமுக நயினார்னு சொல்லி ஆறு முகத்தோடும் 12 கையோடும் இருக்கக்கூடியவர். அதே போல இன்னொரு உற்சவமூர்த்தி உண்டு, அவருக்கு ஜெயந்திநாதர் அப்படின்னு பெயர். இந்த ஸ்தலத்துக்கே ஜெயந்திபுரம் அப்படின்னு பேர். இந்த திருச்செந்தூர் திருத்தலத்தை பத்தி பார்த்தோம்னா பற்பல அற்புதங்களை நிகழ்த்தி கொண்டிருக்கக்கூடிய ஒரு திருத்தலமாக இருக்கு. அந்த திருச்செந்தூர் ஸ்தலம் குரு ஸ்தலம். முருகப்பெருமான் அங்க சிவபெருமானை வழிபடக்கூடிய ஒரு தன்மை கொண்டு விளங்குகிறார். ஏன்னா சூரபத சம்ஹாரத்துக்கு புறப்படுறதுக்கு முன்னாடியும் சூரனை அழித்த பின்பும் முருகப்பெருமான் அங்க தன்னுடைய தந்தையான சிவனை வழிபட்ட திருத்தலம். அதனால்தான் அந்த திருச்செந்தூர் முருகன் கையில பார்த்தோம்னா ஒரு மலரை வச்சிருக்கக்கூடிய தன்மையில நம்ம பார்க்கிறோம். திருச்செந்தூர் மூலவர் விக்கிரகத்துல நம்ம பார்த்தோம்னா கையில ஒரு மலர் இருக்கும். முருகப்பெருமானுக்கு பின்னாடி ஒரு சின்ன குகை போன்ற ஒரு அமைப்பு இருக்கு. அதுக்குள்ள போய் பார்த்தோம்னா பஞ்சலிங்கம், ஈசானம், தத்புருஷம், அகோரம், வாமதேவம், சத்யோஜாதம்னு சொல்லக்கூடிய 5 லிங்கங்கள், முருகப்பெருமான் வழிபட்ட லிங்கங்கள் இன்னைக்கும் நம்ம அங்க இருக்கிறத பார்க்கிறோம். அங்கிருந்து ஒரு சின்ன ஒரு துளை போல முருகப்பெருமானுடைய கருவறையை நோக்கி இருக்கும். அந்த முருகப்பெருமானுக்கு அந்த சிவபெருமானுடைய தரிசனம் கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக துளை அமைக்கப்பட்டிருக்குன்னு பெரியோர்கள் சொல்ற ஒரு மரபு. திருச்செந்தூர் ஆலயம் கடற்கரையில் அமைந்திருந்தாலும் கூட உண்மையில பார்த்தோம்னா அது ஒரு மலைக்கு மேல அமைந்திருக்குங்கிறது பல பேருக்கு தெரியாது. கந்தமாதனம்னு சொல்லக்கூடிய மலைக்கு மேல அந்த கோவில் அமைந்திருக்குன்னு பெரியோர்கள் சொல்வார்கள். நம்ம கோவில் கோபுரத்து மேல நின்று பார்த்தோம்னா அந்த கோவில் எப்படி அமைந்திருக்கு, அந்த மலை எப்படி இருக்குங்கிறத பார்க்க முடியும். திருச்செந்தூர் முருகப்பெருமானுடைய பிராகாரத்தை வலம் வரும்போது அங்க பார்த்தா அங்க ஒரு மகாவிஷ்ணுவுடைய சந்நிதி இருக்கும். அந்த சந்நிதிக்கு பக்கத்துல பார்த்தோமானா இந்த மலை குடைந்து இந்த கோவில் உருவாக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறத பார்த்தா தெரிஞ்சிடும். அந்த மலையுடைய பகுதிகள் அங்க நமக்கு தெரியும். அப்படி நம்ம கண்ணுக்கு தெரிந்து பல அதிசயங்களை காணக்கூடிய ஒரு திருத்தலம். சூரசம்ஹாரத்துக்காக வந்தபோது தன்னுடைய படை வீரர்களுக்காக முருகப்பெருமான் அவர்கள் தாகம் ஏற்பட்ட போது அவர்களுக்கு ஒரு கிணறை அங்க உருவாக்குறார். நாழி கிணறுன்னு பேர். இன்னைக்கு அந்த கடற்கரையில இருக்கும். பொதுவாக கடல் தண்ணி உப்பு கரிக்கும். ஆனா அந்த கடல் கரையிலே அமைந்திருக்கக்கூடிய அந்த கிணத்து தண்ணி உப்பு கரிக்காது, இனிக்கும். இன்னைக்கும் திருச்செந்தூர்ல நம்ம பார்க்கக்கூடிய பல அதிசயங்கள்ல அதுவும் ஒண்ணு. அந்த பிராகாரம் வருவோமே, அது பிரணவ பிராகாரமாக இருக்கக்கூடிய அந்த பிராகாரத்துல பார்த்தோம்னா அந்த ஒரு இடத்துல காதை வச்சு கேட்டோம்னா அந்த கடல் அலை வந்து ஓம்காரமாக ஒலிக்கக்கூடிய ஒரு ஸ்தலம் இருக்கு. அந்த கொடிமரத்துக்கு முன்னாடி இந்த பக்கம் பார்த்தோம்னா இந்த கணபதி சன்னதிக்கு பக்கத்துல இருக்கும். பல பேர் அங்க ஏன் காது வைக்கிறோம்னே பல தெரியாமல் பல பேர் காது வச்சுட்டு இருப்பாங்க. காதை வச்சு கேட்டோமானா முருகப்பெருமான் அங்கே அந்த கடல் அலை ஒலிகளை ஓம்கார துவனியாக நம்ம காதில் ஒலிக்க செய்கிறார் அப்படிங்கிறது அங்க இருக்கக்கூடிய ஒரு அதிசயம். சொல்லவே வேண்டாம், அங்க இருக்கக்கூடிய பன்னீர் இலை மற்றொரு அதிசயம். பல்வேறு வியாதிகளை தீர்க்கக்கூடிய ஒரு விஷயமாக அந்த பன்னீர் இலை விபூதி இருக்கு. ஆதிசங்கர பகவத்பாதருக்கு வயிற்று வலி குன்ம நோய் ஏற்பட்ட போது திருச்செந்தூருக்கு வந்து முருகப்பெருமானை நோக்கி சுப்பிரமணிய புஜங்கம் பாடுறார். அந்த புஜங்கம் பாடும்போது அந்த முருகப்பெருமானுடைய பத்திரபூதின்னு சொல்லக்கூடிய அந்த இலையில் வைத்திருக்கக்கூடிய அந்த பன்னீர் இலை விபூதி பிரசாதத்தை பத்தி விசேஷமா சொல்றாங்க. அந்த பன்னீர் இலை விபூதி அவருடைய வயிற்று வலியை குணப்படுத்திதான். அதுக்கு பெரியோர்கள் ரொம்ப அழகா ஒரு விளக்கம் சொல்லுவாங்க. அந்த பன்னீர் இலை ஏன் விசேஷம் அப்படின்னா, எத்தனையோ இலைகள் இருக்கு, பன்னீர் இலையில ஏன் விசேஷம்னா அதுல 12 கோடுகள் இருக்குமா. அது மேல விபூதியை வச்சு கொடுக்கும்போது முருகப்பெருமானே தன்னுடைய 12 கைகளால நமக்கு அந்த பிரசாதத்தை கொடுக்குறாருன்னு ஒரு ஐதீகமா. இப்படி அந்த பன்னீர் இலைக்கு ஒரு விளக்கத்தை, சுவாரஸ்யமான விளக்கத்தை பெரியோர்கள் சொல்வார். அப்படி திருச்செந்தூர் ஆலயத்தில் இருக்கக்கூடிய பல்வேறு அதிசயங்கள். அதே போல அந்த ஆறுமுக நயினாருடைய உற்சவ விக்கிரகத்தை நம்ம பார்த்தோம்னா, பண்டைய காலத்துல டச்சுக்காரர்களுடைய காலத்தில் திருச்செந்தூர் கோவிலை நோக்கி படையெடுத்து வந்து இந்த கோவிலை தாக்க முற்பட்டு அந்த கோவிலுடைய இந்த உற்சவ விக்கிரகத்தை களவாடி கொண்டு போயிடுறாங்க. அவங்க களவாடி கொண்டு போகும்போது வடமலையப்ப பிள்ளைங்கிறவர் அப்ப அந்த ஊர்ல மிகப்பெரிய முருக பக்தர், அந்த கோவிலுக்கு அதிகாரியாக இருந்தவர். அவர் ரொம்ப மனசு வருத்தப்பட்டு இந்த முருகப்பெருமானுடைய விக்கிரகத்தை காப்பாற்ற முடியாம போயிடுத்தேன்னு சொல்லி ஊனுறக்கம் இல்லாமல் முருகப்பெருமான் சன்னதியில இந்த விக்கிரகம் திரும்ப கிடைக்கும் வரை நான் சாப்பிட மாட்டேன்னு உறங்க மாட்டேன்னு சொல்லி கடும் தவம் இருக்கார். கொஞ்ச நாள் ஆன உடனே முருகப்பெருமான் அவர் கனவுல வந்து, நீ கடல் நோக்கி போ, அந்த விக்கிரகம் உனக்கு திரும்ப கிடைக்கும்னு அவருக்கு கனவுல உத்தரவு கொடுக்குறார். எப்படி இந்த விக்கிரகத்தை கண்டுபிடிக்க முடியும்னு கேட்கும்போது, ஒரு குறிப்பிட்ட இடத்தில் எலுமிச்சம்பழம் மிதக்கும், கருடன் சுத்தும், அந்த இடத்துல நீ உள்ள போய் பார்த்தியானா கிடைக்கும்னு சொல்லி முருகப்பெருமான் உத்தரவு கொடுக்குறார். அதே போல கொள்ளையடித்து கொண்ட போன அந்த டச்சு கொள்ளைக்காரர்கள் அந்த கடல் நடுக்கடல்ல போய் சேரும்போது புயல் வீசுறது. புயல் வீசும்போது என்ன பண்றதுன்னு தெரியாமல் கப்பலை காப்பாற்ற வேண்டிய நிர்பந்தம் ஏற்பட்ட உடனே உள்ள இருக்கக்கூடிய வெயிட்டான பொருட்கள்லாம் தூக்கி வெளியில போட்டால் தான் கப்பல் நகருங்கிற நிலைமை ஏற்பட்டதுனால இந்த ஆறுமுக நயினாருடைய விக்கிரகத்தை வேண்டான்னு தூக்கி கடல்ல போட்டுடுறான். கொள்ளையடித்து கொண்டு போன அந்த விக்கிரகத்தை. இப்படி முருகப்பெருமான் புயலை உண்டாக்கி அந்த லீலையை நடத்தினார். நம்ம சுனாமி வந்தபோது கூட தெரியும், உலகத்துக்கெல்லாம் சுனாமி கடல் பொங்கி வெளியில வந்து பாதிப்பு ஏற்படுத்தின போது திருச்செந்தூர்ல மாத்திரம் கடல் பின்னோக்கி உள்வாங்கி போச்சு. அப்படி அந்த கடலை வச்சு சுனாமியில லீலைகள் நடத்தினது போல இந்த கொள்ளையர்களிடத்தில் லீலைகளை நடத்தி அந்த விக்கிரகத்தை கடலுக்குள்ள போடும்படியா முருகப்பெருமான் பண்ணினார். அதே நேரத்துல வடமலையப்ப பிள்ளைக்கு கணவர் உத்தரவு கொடுத்தபடி அவர் அங்க தேடி வந்து பார்த்தபோது மேல கருடன் சுத்திட்டு எலுமிச்சம்பழம் மதந்தது. அவர்கள் அந்த இடத்துல ஆட்களை உள்ள இறக்கி பார்த்தபோது அந்த விக்கிரகம் மறுபடியும் கிடைச்சு. அந்த விக்கிரகம் தான் இன்னைக்கும் நமக்கு திருச்செந்தூர் சன்னதியில் இருக்கக்கூடிய ஆறுமுக பெருமானுடைய விக்கிரகம். இப்படி பற்பல அதிசயங்களை நடத்தக்கூடிய திருத்தலமாக குமரகுருபரர் பிறந்ததிலிருந்து பேசாமல் இருந்த குமரகுருபரரை அந்த திருச்செந்தூர் ஸ்தலத்தில் வச்சு முருகப்பெருமான் பேச வைக்கிறார். இன்னைக்கும் தன்னை நாடி வரக்கூடிய பக்தர்கள் அத்தனை பேருக்கும் நோயை தீர்க்கும் மருத்துவனாக இருக்கார். அவரே ஏழ்மையை போக்கக்கூடிய வள்ளலாக இருக்கார். அவரே ஞானத்தை தரக்கூடிய குருவாக இருக்கார். இப்படி கலியுகத்தின் கண்கண்ட தெய்வமான கந்த கடவுள் அந்த திருச்செந்தூர் ஸ்தலத்தில் அநேக அதிசயங்களை நடத்தி கொண்டிருக்கார். வெற்றிவேல் முருகனுக்கு அரவரும் வரான்.